தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நீதியை கண்டு அஞ்சக்கூடாது. நேர்மையோடும் உண்மையோடும் நாங்கள் வாழ வேண்டும். மற்றவர்களுக்காக, என்னுடைய சுயநலத்திற்காக, என்னுடைய பெருமைக்காக, என்னுடைய புகழ்ச்சிக்காக நீதியை குழி தோண்டி புதைக்கக்கூடாது. உண்மை தன்மையோடு நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், தூய யோவானுடைய இறப்பு, திருமுழுக்கு அருளப்பருடைய இறப்பு எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்றது. நீதிக்காக தலை நிமிர்ந்து நில்லுங்கள், நீதிக்காக தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஆண்டவர் என்னை திடப்படுத்துகின்றார். எப்பொழுதெல்லாம் உண்மைத்தன்மையோடும் நீதியோடும் நான் செயற்படுகின்றேனோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் என் பக்கம், எங்கள் பக்கம் நிற்கிறார். ஆகவே நாங்கள் புனித திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையின் மூலமாக நீதியை நிலைநாட்டுங்கள், உண்மையை எடுத்துச் சொல்லுங்கள், பிழையை சுட்டிக்காட்டுங்கள், தவறுகளை எடுத்துச் சொல்லுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் உறுதி பெறுகின்றது. இன்றைய நாளிலே நற்செய்தி வாழ்த்தொலியாக சொல்லப்படுகின்றது, நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. விண்ணரசை எமதாக்கிக் கொள்ள வேண்டுமா இருந்தால் நீதிக்கு முன்னுரிமை கொடுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். அதைத்தான் தூய திருமுழுக்கு அருளப்பரும் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டினார். வாழுங்கள், நீதியோடு வாழுங்கள், எல்லோரையும் அழைத்துச் செல்லுங்கள், நீதியின் பாதையிலே அழைத்துச் செல்லுங்கள். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நீதிக்கு குரல் கொடுக்கவும், நீதியை நிலைநாட்டவும், உண்மையை எடுத்துச் சொல்லவும், உண்மைக்கு குரல் கொடுக்கவும் நாங்கள் தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய உண்மையின் பிள்ளைகளாக, நீதியின் பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.